சார் வா, இறக்கி விடு.
பனங்கிழங்கு விவசாயம்.
ஆமாம், இது நாங்கள் பிடுங்கி அடுக்கி
நாளைக்கு தொண்டி மார்க்கெட்டுக்கு வந்துருமா?
எத்தனை வயசையா இருக்கும் உங்களுக்கு?
எனக்கா எழுபது.
எழுபது. இதாக இருக்கு.
பனை மரத்தில் எதுவும் கழிவு இல்லை.
கழிவு இல்லை.
ஓலை யூஸே இல்லையா?
வந்துட்டோம் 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 வந்துட்டோம். வைங்க வைங்க வைங்க, கொண்டாங்க கிழங்கு. ஆஹா, ம், வேற லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஐயா உங்கள் பேர் என்ன ஐயா?
என் பேர் ரத்னம்.
ரத்னம்.
ரத்னா ஐயா.
பனங்கிழங்கு விவசாயம்.
ஆமாம், இது நாங்கள் பிடுங்கி அடுக்கி
நாளைக்கு தொண்டி மார்க்கெட்டுக்கு வந்துருமா அவிச்சு?
அது வந்துடும். அவசியம் வரும், பச்சையும் வரும்.
ம்,
ஆ
நமக்கு பச்சை தான் கொண்டு கொடுக்க போகிறேன்.
பச்சையாண்டா ஒரு எத்தனை கிழங்கு ஒரு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
தருவியா?
ஒரு கட்டுக்கு எத்தனை கிழங்கு வைப்பீங்க?
பெரிய கிழங்கு நாலு கிழங்கு, அவிச்ச கிழங்கு,
ஆ
ம்
பச்சை கிழங்கு சிறுசும் பெருசுமா அஞ்சு கிழங்கு பத்து ரூபா.
பத்து ரூபா.
பத்து ரூபா.
ஆ
அந்த வாங்க பாருங்க,
ம்,
ரொம்ப
ம்
நல்லா உள்ள மொத்தம் எத்தனை கிழங்குயா உள்ளே இருக்குது?
பக்கத்தில் பக்கத்து எவ்வளோ போட்டிருக்காப்புல இந்த அதெல்லாம்
உள்ள எத்தனை போட்டிய?
அதெல்லாம் கணக்கு பண்ண முடியாது.
பறிச்சது தான்.
கணக்கு பண்ண முடியாது.
கொட்டையை அள்ளி கொண்டாந்து பனங்காய இருக்கையில்
ஆ
ஆ
அள்ளி கொண்டாந்து நாங்களாம் எண்ண மாட்டோம்.
ஆ, என்னமா அப்படியே இது பண்ணு.
அள்ளி போச்சு விட்ரு. ஆ ம்
எண்ணாமல் பறிச்சு விடுறது.
ம்,
வயக்காட்டுலேயும் கருதுக்குள்ளேயும் வரப்புலேயும் அங்கே கொட்டை அள்ள முடியாமல் கிடக்கு.
ஆ ஆ,
சரி சரி. ஆ இதை பிடுங்கினோம்னா அவ்வளோதான், இது பண்ணிடுவாங்க.
இன்னும் பிடுங்குவாங்க.
வா ஜவளுக்கு
அதெல்லாம் நீங்கள் வாங்கடா, இங்கே வாங்க
இறங்க இறங்க நீங்கள் இறங்க. எடுத்துக்கா.
எழுதுறவா வராது போலையே.
வாங்க வாங்க.
க கிழங்கு எடுத்துட்டாப்புல.
சரியான விற்கிற கிழங்கா இருக்க மச்சான் எடுத்தது.
நல்ல கிழங்கு, அருமையான கிழங்கு எடுத்துட்டாப்புல.
பொருட்டு கிழங்கு எடுத்துருக்கானப்பா.
ஆ
சில கிழங்கு வரும் அப்படி.
சோனி
ம் அப்பா அந்த அங்கெல்லாம் முளைச்சிருச்சோ பெருசா
அதெல்லாம் அதெல்லாம்
அதெல்லாம் மரம்
மரமா போச்சோ?
முளைச்சது.
ஆயிருச்சு,
போன வருஷம் மூணாம் வருஷம் போட்டது பிடுங்க முடியாமல் பனையாக போச்சு.
பிடுங்க முடியாம முளைச்சிருச்சு.
ஆ
அப்போ அப்போ அங்கே போய் பாருங்க, இங்கே பிளாட்டுக்கு முன்னாடி
ம்
ஆ பனையா போயிருச்சு போட்டு.
பனையெல்லாம் அங்கே பனையாக இருக்குது, பனையாக போச்சு. இந்த ஓலை வந்துடும், இந்தா கிடக்கல, அந்த மாதிரி ஓலை வந்துடும்.
ஆ ஆ, அது மாதிரி ஓலை. இது மட்டும் தான் பண்ணுறீங்களா? வேறு எதுவும் தொழில்ண்டா என்ன?
விவசாயம்.
நான் விவசாயம் பண்ணுறேன்.
விவசாயம் பண்ணுறியா? இந்த மாதிரி கிழங்கு அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணிக்கிறீ சீசனுக்கு மட்டும்.
கிழங்கு சீசனுக்கு தான் பண்ணுறது.
ஆ
பன்னெண்டு மாதமும் கிடையாது இது தொழில்.
ஆமாம் ஆமாம்,
விவசாயம் அறுவடை பண்ணியாச்சா?
ஆறு மாதம் அறுவடை பண்ணலை.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
இப்போ மழை வந்தால் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும், பத்து நாள் ஆகும்.
ம் என்ன போட்டுக்க டீலக்ஸா?
இல்லை இல்லை, யாருன்னா இருக்குது அவங்களையும் லாவண ரோட்டில் கொட்டி கிடக்கு நெல்
ம் பார்த்தோம் வரையில பார்த்தோம்.
ம் ம் ம்
பார்த்தோம் பார்த்தோம்.
ம்
தொண்டி அழுவேன்
ம்,
ம் ம் ம்
போட்டிருக்காங்க.
கொடுங்கவா.
பிடுங்க பிடுங்க பிடுங்க. அரே தக்பீர் எடுத்துட்டாப்புல.
ஒன்று
மண் பறிச்சா தான் வரும், இல்லாட்டி அந்து போகும்.
ம்
ரெண்டு.
ரெண்டு. நவீன விவசாயி யாசர் அவர்கள் இரண்டு கிழங்குடன்.
சரியான கிழங்கு. நம்ம வந்து
இது அவிச்சு தின்னா நல்லா இருக்குமா, சுட்டு தின்னா நல்லா இருக்குமா யாசரு?
நம்ம அவிச்சு தின்றது தான் நல்லாயிருக்கும்.
முட்டு விற்கிறதா டேஸ்ட்.
வச்சுதுன்னா நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டு ஆ
டேஸ்ட்டா?
கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஆனால்
அந்த
முட்டையோட
கொஞ்சம் கசப்பு.
வாசனை தான் இருக்கு.
உள்ளதா
அம்மா கிழங்கு கேட்டோம், அம்மா வந்தால் தான் தருவோன்னு சொல்லியிருக்காப்புல.
அதை சொல்லவே இல்லை.
அவன் இப்போ பேசுறது ஃபுல்லாக பொய்யா பேசிக்கிட்டு இருக்கான் ஐயா.
சொல்லிட்டு போகிறாங்க சின்னது.
மேலு காலெல்லாம் மேலு காலெல்லாம் சேரா போயிரு.
பரவாயில்ல.
நான் சொராய் கலங்க
இதை தான் தெலாம சொல்லிட்டு போகிறாள்.
என்ன?
தாத்தா கிழங்கு வெட்டுறாங்க, போட்டோ எடுத்துக்கிறதுக்காக கிழங்கு வெட்டுறாங்க
ம்
அப்படியா?
அப்படின்னு சொன்னாங்க. சும்மா
எடுத்து போடணும். மண்ணு நவட்டினா தான் வருது வேகமா.
திருநே வந்து
ஆ, நம்ம தெருவில் வரும்போது அந்த குருத்து மண்ணுக்கு கர கர கரன்னு வருவாப்புல. ஏன் இது கொஞ்சம் பிடிச்சாப்புல இருக்கு.
உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்குள்ள கிழங்காங்க உங்கள் மண்ணு.
தொண்டியா?
தொண்டி தான்.
ம்.
சரி சரி சரி. தொண்டிக்கு தான் இந்த வியாபாரம் பண்ணுறேன் இங்கே.
இன்னும் அந்த மண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கு.
இவர் விளையாட்டுக்காரர். இவர் விளையாட்டுக்காரர் வெளிநாட்டுக்காரர்.
ஆ
விளையாட்டுக்காரர் விளையாட்டுக்காரர்.
ஆ
எல்லாரும் வெளிநாடு போயிட்டு தானே வரியா?
நம்மெல்லாம் போகிறது யாரு? அதில் போட்டு ஒரு வாரத்துக்கு ஆச்சு,
ரெண்டு வா ரெண்டு மாதம் வருமாயா?
ஆமாம்.
அவ்வளோதான் பண்ண முடியும்.
அப்புறம் நொங்கு நொங்கா போனோன்னு கடிக்கா கடிக்கா போனால் பனங்காய் பனங்காயும் விற்கும்.
அதோட முடிஞ்சிடும். ஆ
பனங்காய்னா அங்கே இருந்தால் இங்கே மனம் அடிக்கும்.
இப்போ யார் கொண்டு விற்கிறாங்கன்னா
ஆமாம், மனம் நல்லா
ஆ பணங்க
பனை மரத்தில் அதுக்கு தான் பனை மரம்னு பேர்.
ஆ
எல்லாமே இதாக இருக்கும்,
பனை மரத்தில் எதுவும் கழிவு இல்லை.
கழிவு இல்லை.
ஓலை விசாரியா?
ஆமாம், ஓலை மட்டை எதுக்குமே கழிவு இல்லை.
ஓலை மட்டை எல்லாம் பணம் ஓலையத்தானே வச்சு அதுக்கு முன்னாடி நம்ம வீடு கட்டிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உள்ள தார்ஸ்
அந்த ஃபோனில் எடுங்க.
அதை எதனா
வீடு, பில்டிங் வீடு.
அவன் ஃபோனை வாங்கிங்க.
அதான் சொல்லி ஏம்பிட்டு ஓப்பன் எடுத்தாங்கன்னா அது பாவம்,
இந்த அவ்வளோங்க.
ஆ
அது தண்டிச்சுக்கணும். பனை மரம் மட்டும் தானே அம்மாவுக்கு சொல்லுவாங்க, மண்ணுக்குள்ள ஓட்டு தானே பிடிக்கிட்டு வரைய, ஏன் அப்படி விற்கிறீங்க?
ஏ அப்படி சொல்லுவாங்க.
அதை பிடுங்கணும்ல.
வேலை பார்க்குற ஆளு நமக்கு தான் தெரியும்.
இப்போ எவ்வளோ வேலை, இதை அள்ளி கொண்டாந்து போட்டு பதிச்சு.
கேமரா தெளிவாக இருக்கு நம்ம எல்லாம் கத்துறது.
தெரியுது.
எத்தனை வயசையா இருக்கும் உங்களுக்கு?
எனக்கா எழுபது
எழுபது.
Just seventy.
இங்கே முப்பத்தஞ்சு வயசுலேயே முக்கிட்டு நிற்கிறாங்களே.
எழுபது வயசு
எங்கள் அம்மா இருந்து நூற்றி பத்து வயசு இப்போ இப்போ தான் செத்து பதினஞ்சு நாள் ஆச்சு.
இப்போ தான்.
ஆ நூற்றி பத்து வயசா?
நூற்றி பத்து வயசு வரை இருந்தாங்க.
நூற்றி பத்து வயசு எங்கள் அம்மா இப்போ தான் செத்து ஒரு பதினஞ்சு நாள் இன்னும் கிருவ முடிக்கல.
ஆ ஆ
அந்த காலத்தில் உணவு முறையெல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு, வேலையும் நல்லா இருந்துச்சு.
இப்போ உள்ள காலத்தில் இருக்க மாட்டான்,
அன்னைக்கு வரஞ்சோறு, குருதாளி,
ஆமாம்.
ம்.
என்ன சோளம்,
அதுவும் கிடைக்கல இப்போ.
ஆ
அதெல்லாம் சாப்பிட கிடைக்கல. அன்னைக்கு கிடைக்கல.
ம்.
இன்னைக்குல
அன்னைக்குள்ள சாப்பாட்டு முறையெல்லாம் வந்து இதே மாதிரி தானே இருக்கும். கஞ்சி இந்த மாதிரி தானே சாப்பிடுவியா?
ஆமாம் ஆமாம்.
கஞ்சி தாங்க.
அம்மா உங்கள் பேர்?
என் பேர் காளியம்மா.
காளியம்மா
காளியம்மாள்.
அப்போ உள்ள பூரா வச்சது அது கோயில் பேர் சாமி வருமா?
காளி கோயில் வேறு தான்.
கோயில் பேர் தான் எல்லாம்.
ஆமாம்.
ம்
ஒரு பொட்டி நினச்சாச்சு.
ஆமாம்.
இல்லை இப்போ எங்களுக்கு பச்சையாக ஒரு நூறுரூவாய்க்கு தாங்கலாம்.
ஆ வாங்கிட்டு போங்க.
எடுத்துக்கிறீங்க.
ஏந்தி கொடுங்க உங்களுக்கு.
இந்த கழுவிக்கிடுவோம் வாங்க.
கழுவி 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 முடிச்சுட்டு.
அப்படின்னா ரெண்டு கொடுங்க, நான் போதும் பண்ணேன். உங்களுக்கு நூறுரூவாய்க்கு வேணும்னா இன்னும் ரெண்டு கொடுங்க.
அப்படியா? என்ன இது, என்ன இருக்கு தூக்குறதுக்கு?
மண் இருக்குல்ல.
இது என்ன இருக்கு? இவ்வளோ அங்கிட்டு போங்க, வயசாயிருச்சுல.
ஆ நாங்கள் தூக்குற சமயம் நீங்கள் தூக்க
இசாத்துக்கு வீரம் வந்துருச்சு.
இப்படி கவனம் இருக்கு.
முடியாதுடா. இல்லை இப்படிக்கானு தெரியும்.
ஆ
குளத்துக்கு வந்தாச்சு.
கொட்டுவாங்க, கொட்டும்போது பக்கத்தில் க்ளோஸ் அப் போய்க்க.
ஆ சார் வா, இறக்கி விடு. தொண்டியில் எங்கே போடுவியா? கடை இது கடை தெருவில் வித்துருவியா?
இது நம்ம தெருவுல விற்கிறது.
Okay okay okay.
ஆ.
இவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கோம். கொஞ்சம் முன்னாடி இருந்தாலும் பிரச்சனை. இல்லை, அண்ணன் மேலே இருக்கு மச்சான். அந்த கொள்ளைய இருந்தாங்க நல்லா இருக்கு. வெள்ளை வச்சிருக்கானா இல்லையா? அந்த
ஐயா கவுரு ரெடி பண்ணிட்டியா? பழம் பணம் ஓலைய வச்ச.
ஆமாம், இதே பணம் அவ்வளோதான், இதே பணம் கிளம்பிதான்.
ம் பணம் ஓலை தான், பணம் கிழங்கு தான்.
அந்த
தனக்கு தானே.
கிழங்க சுட்டு திங்களான்ட்டு இஷாத்தலி எங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாப்புல. உடனே அங்கே கிழங்க வாங்கிட்டு நாங்கள் அந்த இடத்த காலி பண்ணிட்டு கிளம்பிட்டோம். வாங்க அப்படியே போய் சுட்டு திங்கலாம். எரிச்சு விடு மச்சான் பயங்கரமாக. இதெல்லாம் தூக்கி இப்படி வை.
அது வளையுது.
போடு மச்சான், போடு மச்சான். இன்னைக்கு அதை பொறிச்சு இன்னைக்கு கிழங்கு மச்சான் அப்படியே கிழங்கு வை மேலே.
கிழங்குங்கடா.
வந்துட்டோம் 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 வந்துட்டோம். வைங்க வைங்க வைங்க, கொண்டாங்க கிழங்கு. ஆஹா, எல்லாம் பிரபுதேவா வந்து நக்குமாக்கு கூட இந்த அளவுக்கு ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுத்தத
இவர் கிழங்கு வைக்கும் ஸ்பெஷலிஸ்ட்.
நக்குமா
விட
நக்குமா
ஜாவலுக்கு வந்து நம்மளுக்கு சுட்டு தர்றாப்புல நம்ம சீஃப் செஃப்.
அன்பாஸ் சொல்லு மச்சான், அன்பாஸ் தான்.
சீஃப் செஃப், அது குவைத் செஃப், குவைத் செஃப்.
இங்கிட்ட எரியவே இல்லையே.
அது அதுதான் பல ஆங்கிள் அவருக்கு எரியனே.
நோட்டி விடுவோமா?
புகை எப்படி போகுது?
இது என்ன ரேட்டு? மேலே தான்டா.
சோறு என்னடா மண்டை தானடா வேணும்.
வைடா வைடா, இப்படி தான்டா வைடா, கிழங்க வைடா, சாவலக்குடா தலைவன்டா,
தலைவன்டா
பயங்கரமா சுடுதுடா, அடுப்பு அமர்ந்துட முடியடா.
வைடா வைடா வைடா.
நல்லா பத்திக்கிச்சுடாயா,
ஆ எடுங்க எடுங்க, கிழங்கு சுட்டுருச்சு இஷாத்தலி.
எது எடுக்க?
இந்தா எடுத்துட்டாப்புல ஒன்று. ஏன் எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே போட்டீங்க?
நல்லா சூடாச்சு. அதில் உள்ள போட்டு
எடே ஏய் எரிஞ்சிட போதுடா ஃபுல்லா, எடுங்கடா.
கறிக்கட்டே இருந்தா
ஆ ஒன்று எடுத்துட்டு அங்கிட்டு போடு மச்சான்.
புல் மேலே வைங்க, புல் மேலே ஒன்றடி.
ம் okay, one ready, two ready,
என்னடா அது கிழங்கா கட்டு.
ரெண்டு.
அது மேலே தோல் இருக்கு.
இல்லை இல்லை மேலே தோல் ஏறி இப்படி தான் மச்சான் ஏறிங்க. மூணு.
இதுதான் கறிக்கட்டை ஆயிடுச்சு.
அப்படியா?
ம், அவ்வளோதான்.
மொத்தமாக உரிச்சு
இல்லை, எங்களுக்கு கோய்த்து விவசாயம் கொஞ்சம் தேவைப்படுது. நவல்றா
ஏன் நவுந்து போறியா?
கொய்த்தி
உரிங்க,
மூஞ்சிலாம் குடிச்சு விட்றாங்க.
இல்லை, இது கொஞ்சம் வேகாத மாதிரி தெரியுது. எப்படி தான் இருக்குமா?
ஆளுக்கு ஒன்று உரிங்க. ஆஹா, காட்டுங்க இசாத்துலி, நல்லா விற்கிறமாலும் இருக்குது பார்க்க.
கரெக்டா?
இல்லை இல்லை,
இல்லை மச்சான், இதை வேணா சுட்டுக்கலாம்டா லேசா.
மறுபடியும் சொல்ல போறியா?
பச்சையாக இருக்கா செந்துருச்சா?
கொஞ்சம் இருந்தால் அப்படியே வச்சு காட்டிக்கலாம் அனல்ல.
வந்துருச்சு,
அது அவ்வளோதான்,
டேஸ்ட்டு
அது அவ்வளோதான்.
நல்லா இருக்கு.
அவ்வளோதான் குமார்.
இன்னும் கொஞ்சம் ஆறுனா தான் தெரியும் நல்லா இருந்தது.
ஆறுனா தான் அந்த.
ஆமாம், இன்னும்
ஆ
நல்லா இருக்கு மச்சான்.
ஏய் நல்லா தான் இருக்கு.
ம்
எப்படி இருக்கு?
ஆமாச்சான், ஃபஸ்ட் டைம் கிழங்க பிடுங்கி சுட்டு திங்கிறோம்.
பனங்கிழங்கு மாதிரியே இருக்கா மச்சான். ம்,
வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இங்கே திங்கிறது இந்த மாதிரி நடுக்காட்டில் நின்று திங்கிறது வேறு லெவலு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது.
வாங்க, இது வந்துச்சே முதல்ல போட தேவையில்ல.
வந்துருச்சு பைத்தியம்.
வெந்துருச்சுடா, எடுங்கடா.
என்ன பண்ண சொல்றான்?